வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியன் கேது சேர்க்கை பெற்றிருந்தால் யோகமா அவயோகமா பார்க்கும்பொழுது, பொதுப்படையாக சூரியன் கேது சேர்க்கை பெற்றிருந்தாலே அந்த ஜாதகனுடைய தந்தை இளம் வயதிலே மரணம் அடைவார். தந்தைக்கு அற்ப ஆயுள், பையனுக்கும் வாழ்க்கையில் வந்து சிக்கல்கள், பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் வந்து ப்ராப்ளம், அவன் லைஃபே வந்து ஆன்மீகத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மைகள், இந்த உலகத்தில் பற்றற்ற தன்மையில் வாழ்வான். குறிப்பாக வந்து தந்தைக்கு கண்டம், இப்படி பல விதமான விஷயங்களை வந்து பொதுவான அடிப்படையில் ஜோதிடம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் இந்த சூரியன் கேது சேர்க்கையை வந்து சொல்கிறார்கள். ஆனால் சூரியன் கேது சேர்க்கை பெற்றவர்கள் தான் அரசியலும் சரி, அரசியலில் மிகப்பெரிய அளவில் வந்து சாதிக்கிறாங்க. சூரியன் கேது சேர்க்கப்பட்ட பெற்ற ஜாதகங்கள் ஒரு ஒரு பையன் சூரியன் கேது சேர்க்கப்பட்ட பையனும் ஆணும் பிறகுறான்னு சொல்லும்போது அவருடைய தந்தைகள் அரசியலில் இல்லை அரசு வேலை பெற்று அரசு துறையில் உயர்ந்த மிக உயர்ந்த பதவியெல்லாம் இருக்காங்க. இப்போ சூரியன் கேதுவோட சேர்க்கை பெற்றவர்கள் தான், குழந்தைகள் தான் டாக்டர் படிக்கிறாங்க, மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனைகள் படிக்கிறாங்க. சூரியன் கேது சேர்க்கை இல்லாமல் மருத்துவத்துறையில் ஒருவர் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளே ஒரு ஜாதகத்தில் இல்லவே இல்லை. அப்போ பொதுவாக வந்து சூரியன் கேது சேர்க்கை பெற்றவர்களுடைய அமைப்புகள் வந்து எப்பயுமே வந்து தந்தை வந்து அடிப்படையிலேயே வந்து நாணம் உள்ளவர், அடிப்படையிலேயே ஆன்மீகத்தில் வந்து மிக நாணத்தை கொண்டவர், கர்ம நாணம் சொல்லுவாங்க. இப்போ கர்ம நாணம் சொல்லும்போது வாழ்க்கையில் வந்துட்டு அடிப்படையிலேயே வந்து நாணத்தோட பிறந்தவர் தான் தந்தை, இந்த விஷயம் சுட்டி காட்டுது. அதே மாதிரி வந்து சூரியன் கேது சே கேது சேர்க்கப்பட்டவர்கள் வந்து ஆணோ பெண்ணோ, அதாவது சூரியன் கேது சேர்க்கப்பட்டு பெண்ணு பிறந்துச்சுன்னா தந்தைக்கு வந்து ஆகாது, ரொம்ப ரொம்ப கடினமான வாழ்க்கையில கஷ்டப்படுவார், சோதனைகள் அனுபவிப்பாருன்னு இந்த ஒரு ஒரு கணக்கு உண்டு. அதே மாதிரி வந்து சூரியன் கேது சேர்க்கப்பட்டவர்கள் பெற்று ஒரு ஆண் பிறந்தா சொல்லும்போது மகனும் த தந்தையும் வந்து சேர்ந்து இருக்க முடியாது, பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சூரியன் கேது சேர்க்கப்பட்டவர்கள் ஏற்படுத்துது. ஆனால் சூரியன் கேது சேர்க்கப்பட்டவர்கள் சொல்லும்போது சூரியன் கேது சேர்க்கை எந்த ராசியில் இருக்குது லக்னத்துக்கு? இப்போ சூரியன் கேது சேர்க்கைன்னு சொல்லும்போது ஒரு வந்து மேச ராசியில வந்து பிறகுறாப்புல, மேச ராசியில பிறந்து மேசத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் கேதுவும் இருந்து அங்கே குருவும் இருந்துச்சுன்னு சொல்லும்போது அங்கே நிச்சயமாக தந்தைக்கு தோஷம், தந்தைக்கு பாதிப்பு, தந்தை வந்து வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியாது. ஆனால் அதே இடத்தில் சூரியன் மேச லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் கேது குரு இருந்து தந்தை வந்து டீச்சிங் தொழிலில் இருக்காரு, மருத்துவ தொழில் இருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய புகழும் புகழையும் செல்வாக்கும் அடையக்கூடிய தன்மையை ஏற்படுத்து. அதே அவர் வந்து வெளிநாட்டு சம்பந்தமான வாழ்க்கை வேலையில் இருந்தாருன்னா அவருடைய வேலையில அவருடைய செல்வாக்கு புகழ் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுல கோடீஸ்வரர் யோகத்தை கொடுக்குது. அந்த சூரியன் கேது சேர்க்கைன்னு நம்ம ஒரு ஜாதகத்தில் பார்த்தாலே அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில் தோஷங்கள் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஏற்கனவே இருக்குது. அப்ப தந்தை வழியில் தோஷங்கள் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? தந்தை வழி தோஷங்கள் சொல்லும்போது சூரியனோ கேதுவோ ரெண்டு கிரகங்களும் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருந்தாகணும். அப்ப சூரியன் கேது இரண்டு ரெண்டு கிரகங்களும் ஏதாவது நட்சத்திரம் சொல்லும்போது இந்த சூரியனும் கேது வந்து எந்த எந்த நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கணும் நம்ம. அப்ப எந்த நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்க சொல்லும்போது இப்போ சூரியன் வந்து சந்திரன் நட்சத்திரம் இருக்காரு, சூரியன் வந்து சந்திரன் நட்சத்திரம் இருக்காரு. அப்ப தந்தையோடைய அம்மா வகையில் தோஷம் இருக்குது. அடுத்து வந்து கேதை பார்க்கணும். கேது வந்து யார் நட்சத்திரம் இருக்காரு? புத நட்சத்திரத்துலையோ செவ்வாய் நட்சத்திரத்துலையோ இல்லை குரு நட்சத்திரம் எந்த நட்சத்திரக்காரன் நம்ம பார்க்கணும். அப்போ இப்போ வந்து கேது வந்து செவ்வாய் நட்சத்திரக்காரர் சொல்லும்போது தந்தையோடைய தந்தையோடைய தாயோடைய சகோதரர்கள் வந்து உடல்நிலை பாதிப்புகள், அவர்களுக்கு அற்பாயுள் இப்படி சொல்லலாம். அப்போ சூரியன் கேது சேர்க்கை வந்து நம்ம பொதுப்படியாக வந்து தந்தைக்காகாது தாய்க்காக சொல்ல முடியாது. அந்த கிரகங்கள் எந்த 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 சாரம் பெற்றிருக்கோ அந்த அந்த நட்சத்திர சாரத்துக்குரிய அதிபதியை கணக்கு பண்ணி தான் அந்த ஜாதகத்துல தோஷத்தை காட்டுது. சூரியன் சேர்க்கையினால பொதுவாக என்ன சொல்லணும்னா அந்த இப்போ சொல்லுவாங்க சந்திரன் கேது சேர்க்கை, சூரியன் கேது சேர்க்கை. சந்திரன் கேது சேர்க்கை எப்பயுமே வந்து இந்த மென்டல் டிசார்டு, மனநிலை பாதிப்பு சம்பந்தம் உள்ளவங்கள், சில குழந்தைகள் ஆர்டிஸ்ட் ஆர்டிசம் பாதிப்போடு குழந்தை குழந்தைகள் இல்லை அந்த மாதிரியான குழந்தைகள் உள்ள ஒரு அமைப்பு வந்து உங்க அவங்களுடைய அவங்களுடைய பரம்பரை வழியாக வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்க ஃபேமிலி இருக்குன்னு அர்த்தம், தோஷம் இருக்குன்னு அர்த்தம். சூரியன் கேது சேர்க்கை உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அதாவது ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அந்த கேன்சர் சம்மந்தமான ப்ராப்ளம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பித்தப்பை இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய பித்தப்பை சம்மந்தப்பட்ட பகுதிகள், குடல் குடல் அந்த பித்தப்பை செரிமான சம்மந்த பகுதிகள் சம்மந்தப்பட்டதுல வந்து பாதிப்புகள். அப்போ அவங்களுடைய ஃபேமிலியில் அதாவது தாய் தந்தை அவங்க சார்ந்த வகையில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அது தாய் வழியில் இருக்குதா தந்தை வழியில் இருக்குதான்ற விஷயம் வந்து அந்த சூரியனும் கேதும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து தான் நம்ம தீர்மானம் பண்ணவே முடியும். அப்போ சூரியன் கேது சேர்க்கை பலருக்கு வந்து உச்சத்தை தொட வைக்குது மருத்துவத்துறையில், சட்டத்துறையில், மருத்துவத்தில் மட்டும் இல்லை, இந்த பெரிய இந்த வக்கீல் இந்த லாயராகிறவங்க ஒரு கட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஜட்ஜ் ஆகுவாங்க பார்த்தீங்களா, அவங்க ஜாதகம் சூரியன் கேது சேர்க்கை இருக்கும் சட்டத்துறையில், சட்டம் சம்பந்தப்பட்ட வகையில். அதே மாதிரி வந்து அரசியலில் வந்துட்டு அவங்க பதவி அடைகிறாங்க இல்லையோ, அரசியலில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்துட்டு அரசியலையே தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து இப்போ வந்து நம்ம பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார் இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட அரசியல் இருக்காங்க இந்த உலக உலகத்தில் ஏகப்பட்ட அரசியல் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் நிற்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து அரசியல் சக்தியை தீர்மான ஒரு திறனை ஏற்படுத்தும் பார்த்தீங்களா. அது எல்லாமே சூரியன் கேது சேர்க்கை தான். இப்போ சூரியன் கேது சேர்க்கை வந்து மிக சிறந்த யோகத்தை யோகத்தை நாணத்தையும் கொடுக்கும். ஆனால் அந்த அந்த சூரியன் கேது சேர்க்கை வந்து எந்த நட்சத்திரத்துக்கு முதல்ல பார்க்கணும், முதல்ல ஒன்று. ரெண்டாவது வந்து சூரியன் கேது சேர்க்கை வந்து ஐந்து டிகிரி ஐந்து பாகைக்குள்ள, அதாவது சூரியன் சூரியன் சூரியனுக்கு அடுத்து கேது இருந்து, அதுவுமே கேது வேச வருது, சூரியனுக்கு அடுத்து கேது இருந்து சூரியனுக்கு கேது வரும்போது அஞ்சு டிகிரிக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க தந்தை பாதிப்படுகிறார். தந்தை வந்து ஆன்மீகம் தாட்ஸ், ஆன்மீகம் சிந்தனையாகவே அவரோட லைஃப்பை வந்து வீணாகிறார். அவரோட தசாபுத்திக்கு ஏற்ப ஏற்ற ஏற்றார் போல் தந்தைக்கு மரணங்கள், திடீர் மரணங்கள் பாதிப்பை ஏற்படுத்து. ஆனால் சூரியன் சூரியன் கேது சேர்ந்து இருந்து சூரியன் முன்னாடி போயிடுச்சு, கேது பின்னாடி வந்துருச்சு. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து இப்போ ஒருவர் வந்து கடக ராசியில பிறகுறாப்புல அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்காரு, கேது வந்து புனர்பூச நட்சத்திரம் இருக்காரு. அப்ப பூச நட்சத்திர சூரியன் இருக்காரு சொல்லி சூரியனை கேது கடந்து புனர்பூசத்துல போயிட்டாரு. அப்போ வந்து அந்த ஜாதகத்தை சூரியன் கேது சேர்க்கை மிகப்பெரிய பாதிக்காது. அந்த ஜாதகனுக்கு தந்தைக்கு வந்து மிக சிறந்த நாணம், அறிவு எல்லாமே அங்கே அங்கே ஏற்படுத்தும். அதே சூரியன் கேது சேர்க்கை நான் சொன்ன மாதிரி கடகத்துல எல்லா ராசிக்கும் சூரியனே கேது கடந்துட்டாருன்னா அங்கே பிரச்சனை கிடையாதுங்க. சூரியனை நோக்கி கேது வந்தாருன்னா நிச்சயமாக பிரச்சனை. அந்த அந்த ஜாதகன் பிறந்த ஏழு ஏழு வயசுலேருந்து ஒன்பது வயசுக்குள்ள தந்தைக்கு மிகப்பெரிய கண்டங்கள் பாதிப்புகள் ஏற்படுத்தி தீருது. ஆனால் சூரியன் கேது சேர்க்கப்பட்ட ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டுமே வச்சு நம்ம தீர்மானிக்க முடியாது. மற்ற கிரகங்கள் தசாபுத்திகள் இதெல்லாம் பார்க்கணும். ரெண்டாவது இந்த சூரியன் கேது சேர்க்கைன்னு சொல்லும்போது தந்தை ஜாதகத்திலையோ தாய் ஜாதகத்திலையோ குருவுடைய பார்வை சூரியன் கேது இருந்துச்சுன்னா அது அபரிவிதமான ஒரு நாணத்தையும் வளர்ச்சியும் தந்தைக்கு மிகப்பெரிய செல்வாக்கையும் கொடுத்து கொடுத்தே தீரும்.